ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது நம்ம பால் செட்டு போட்டு பிடிக்கிறது தான். நம்ம டீம்லேருந்து கோபாலன் டீம் வந்து சூப்பராக பிடிச்சி நம்ம சேனலில் சூப்பரான மீன்கள் காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. தினமும் ஒரு மீனுன்னு சொல்லி டெய்லி ஒரு ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இதோட ஸ்டார்டிங் பாயிண்டில் தான் இருக்கும் எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வரும். தினமும் ஒரு ஒரு வீடியோவில் வந்து ஒரு ஒரு மீனாக நமக்கு சூப்பராக காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இது இன்னும் பயங்கரமாக இருக்கும். இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாமல் இருங்க.
ஆட்டமா வாடா, ஆட்டம் எதுக்குடா ஆட்டிக்கிட்டு வரது?
எடுத்துக்கிறேன்.